ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரெஷர் கேஜஸ் ப்ரெஷர் கேஜஸ் எதுக்காக ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிற பேசிக்கை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெஷர் கேஜ் நம்ம எதுக்காக மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, சிஸ்டத்தோட ப்ரெஷர் வந்து எவ்வளோத்துல இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்காக யூஸ் பண்ணிப்போம். ஓகேவா? சப்போஸ் சிஸ்டத்தோட ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் நம்ம pressure gauge needle up and down ஆகிறத வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதனால் நம்ம சிஸ்டத்தில் எவ்வளோ பார் ப்ரெஷர் வருது அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். இதனால் சப்போஸ் நம்ம சிஸ்டத்தை விட யூஸ் பண்ணுற ப்ரெஷரை விட அதிகமானாலும் நம்ம இதை ஐடென்டிஃபை ஐடென்டிஃபை பண்ணுறதுனால நம்ம சிஸ்டத்தில் கரண்ட்லி என்ன பிரேக் டவுன் வர இருக்குதோ அந்த பிரேக் டவுனை நம்மளால் ரிடியூஸ் பண்ணிக்க முடியும். ப்ரெஷர் கேஜில் இதற்காக கிளிசரின் வந்து நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ணல. எதுக்காக ninety to eighty percentage use பண்ணுறோம்? Ninety to eighty percentage use பண்ணுற ரீசன் என்னென்னா, இந்த பேர்டன் ப்ரெஷர் கேஜுக்கு உள்ள பேர்டன் டியூப்னு ஒன்று இருக்கும். இது என்ன பண்ணும்னா உள்ள ப்ரெஷர் வரும்போது எக்ஸ்பேண்ட் ஆக தொடங்கும். ஓகேவா? எக்ஸ்பேண்ட் ஆகும்போது உள்ள இது எக்ஸ்பேண்ட் ஆகும்போது இந்த ஆயில் கிளிசரினோட லெவல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு, அதாவது ஒரு ninety five ninety eight percentage கிட்ட அப்பாக தொடங்கிடும். ஓகேவாங்களா? இல்லைனா இப்போ எயிட்டி பர்சன்டேஜ் வச்சுருக்கோம்னா ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட இன்க்ரீஸ் ஆக தொடங்கிடும். சப்போஸ் நம்ம இந்த இடத்துல ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருந்தோம்னா, அதாவது ஃபுல் ஏரியா கிளிசரினால் வச்சு க்ளோஸ் பண்ணியிருந்தோம்னா என்ன ஆகும்னா ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும்போது உள்ளே இருக்க டியூப் வந்து எக்ஸ்பேண்ட் ஆக தொடங்கும், அதாவது பெருசாக தொடங்கும். பெருசாகும்போது உள்ளே இருக்க கிளிசரின் வந்து வெளியில் வர சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இதனால தான் நம்ம ப்ரெஷர் கேஜில் ப்ரெஷர் கேஜில் வந்து கிளிசரின் வந்து எயிட்டி டு நைன்டீன் பர்சன்டேஜுக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? ப்ரெஷர் கேஜில் நம்ம எதுக்காக கிளிசரின் யூஸ் பண்ணுறோம்? கிளிசரின் யூஸ் பண்ணாமல் நம்ம வாட்டரோ ஆயிலோ யூஸ் பண்ணியிருக்கலாம். எதுக்காக அது யூஸ் பண்ணலை? ப்ரெஷர் கேஜஸில் பார்த்தீங்கன்னா கிளிசரின் வந்து வைப்ரேஷனை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிடும். ஓகேங்களா? இப்போ வை வைப்ரேஷன் இப்போ இந்த ப்ரெஷர் கேஜில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வைப்ரேஷன் இல்லை. அதனால் நம்மளால் ஈஸியாக ப்ரெஷர் வந்து எவ்வளோ இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. இந்த ப்ரெஷர் கேஜில் கிளிசரின் இல்லை, அதனால் வந்து கரெக்டாக கரண்ட்ல எவ்வளோ பார் இருக்குங்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியலை. ஓகேங்களா? இதற்காக நம்ம எல்லாம் கிளிசரின் யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? ப்ரெஷர் கேஜில் கிளிசரின் யூஸ் பண்ணாமல் வாட்டரோ ஆயிலோ யூஸ் பண்ணியிருக்கலாம். ஏன் கிளிசரின் மட்டும் யூஸ் பண்ணுறோம்? ஓகேவா? வாட்டரில் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே சால்ட் கண்டென்ட் உண்டு. இதனால நம்ம ப்ரெஷர் கேஜுக்கு உள்ள எல்லாமே குயிக்காக ரஸ்ட் ஆக சான்சஸ் இருக்குது. ஓகேவா? இதனால தான் நம்ம இதில் வாட்டர் யூஸ் பண்ணல. நெக்ஸ்ட்டு ஆயில். ஆயில் எதுக்காக யூஸ் பண்ணோம் யூஸ் பண்ணலன்னா, ஆயில் வந்து யூஸ் பண்ணோம்னா நம்ம இந்த கிளாஸில் வந்து நம்மளால் விசிபிளாக பார்க்க முடியாது. ஓகேங்களா? இதற்காக நம்ம இதில் வந்து ஆயில் யூஸ் பண்ணல. கிளிசரின் ஏன் யூஸ் பண்ணுறோன்னா, கிளிசரின் வந்து ஈஸியாக நம்மளால் ஐடென்டிஃபை பண்ணி பார்க்க முடியும். அதே மாதிரி இதில் சப்போஸ் ஏதாவது டஸ்ட் ஏதாவது ஒன்று இருந்துச்சோ இல்லைனா வாட்டர் பபிள்ஸ் ஏதாவது இருந்துச்சுனாலோ குயிக்காக மேலே தள்ளிடும். அதே மாதிரி டஸ்ட் இருந்துச்சுன்னா அதை பாட்டம்லேயே வச்சுக்கும். ப்ரெஷர் கேஜ் மூவ்மெண்ட் ஆகும்போது அதை அப் டவுன் ஆக விடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.